ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good evening friends. இப்போ நாங்கள் என்ன ப்ளே பண்ணிகிட்ருக்கோம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? நீ அதை நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது என்னதுன்னு தெரியுமா? பபிள்ஸ். இங்கே பார்த்தீங்களா நான் எவ்வளோ பெருசாக பபிள்ஸ் செய்கிறேன்னு.
இப்பதே மூணு வந்துருச்சு.
ஆனால் அது வந்து உடஞ்சிருச்சு. அதனால தங்கச்சி அழுதுகிட்டே இருந்துச்சா, அதனால நான் திருப்பி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியில் வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குட்டி எலிஃபண்ட் கன்னுன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் எப்படி அழகழகாக பெரிய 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 பபுள்ஸாக வருதுன்னு பார்த்தீங்களா?
வாடு தஸ்மிகா போய் வாடா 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 வாடு வாடு வாடு.
நாங்கள் ஜாலியாக ப்ளே பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்
இங்கே
வா, நிறைய வருது.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. தேக்கோ தேக்கோ பெரிய பெரிய பபுள்ஸாக இருந்துச்சு. பக்க விடுறேன்.
அக்கா எனக்கு எனக்கு கையை பிடிச்சி சொல்லி கொடுத்தா அக்கா. நானும் பப்பிச்சு பய பண்ணேன். பப்பளிச்சு சூப்பர். பப்பளிச்சு மழையில மழையில குளிக்க, பப்பிச்சு மழையில குளிக்க. Jolly jolly super.
எல்லாரும் மழையில நனைஞ்சிருக்கீங்க, பபிள்ஸ் மழையில நனைஞ்சிருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் மழையில நனைஞ்சு விளையாடுங்க. ஆனா பபிள்ஸ் மழையில நனைஞ்சு விளையாண்டுருக்கீங்களா?
நீங்களா ஜஸ்மிகா பபிள்ஸ்
ஜெலி ஜெலி.
அமுக்கு அமுக்கு வந்துட்டே இருக்கு ஜஸ்மிகா.
அம்மா.